மீனா வேகமா போய் முத்துக்கிட்ட இந்த விஷயத்த சொல்றாங்க. என்ன மீனா, என்ன இப்படி பரபரக்க வந்திருக்கிற? ஏங்க இன்னைக்கு ஒரு விஷயம் பார்த்தேங்க, அத்தையும் மனோஜும் அந்த சிந்தாமணியோட சேர்ந்து அந்த பினான்சியரை பார்க்க போயிட்டு வந்திருக்காங்கங்க அப்படின்னு சொல்லி மீனா சொல்றாங்க. என்ன மீனா, ஒருவேளை நீ சொன்னியே அம்மாவும் மனோஜும் பணம் வாங்க போறேன்னு சொல்லி பேசிக்கிட்டு இருந்தாங்கன்னு, அது விஷயமா இருக்குமோ? எங்க எனக்கு என்னமோ தப்பா தெரியுதுங்க. இத ஒன்னு சொல்ல மறந்துட்டேனே, நேத்து மனோஜோட ரூம கூட்டுற போது அங்க இருந்து நிறைய பேப்பர் கிடைச்சிச்சுங்க. அந்த பேப்பர்ல பூரா மாமா கையெழுத்து தாங்க போட்டிருந்துச்சு. மாமா எதுக்கு மனோஜோட ரூம்ல போய் தான் கையெழுத்த போட்டு பார்க்க போறாருன்னு நினைச்சிட்டு கொஞ்சம் அசால்ட்டா இருந்துட்டேன். எனக்கு என்னமோ அதையும் இதையும் கணக்கு பண்ணி பார்க்கும்போது ஏதோ ஒரு விஷயம் தப்பா படுதுங்க. நல்லது இல்லைங்க இது. சிந்தாமணியோட அத்தை சேர்ந்து இப்படி கூட்டா திரியுறது நல்லதுக்கே கிடையாது, குடும்பம் நடுத்தருக்கு வந்துருங்க அப்படின்னு மீனா பதட்டப்படுறாங்க. அந்த நேரம்னு பார்த்துட்டு ஸ்ருதி வேகமா முத்துவை பார்க்கலான்னு வராங்க. முத்து, உங்ககிட்ட ஒரு விஷயமா பேசணும்னு நினைச்சுதான் வந்தேன். நல்ல வேளை மீனா நீங்களும் இங்க இருக்கீங்களா அப்படின்னு ஸ்ருதி சொல்றாங்க. என்ன ஸ்ருதி, என்ன விஷயம்? உங்க தம்பி செய்யறது ஒண்ணுமே சரியில்லை. நீத்து போன் பண்ணான்னு சொல்லிட்டு நீத்துவ பாக்குறதுக்கு ஒர்க்க விட்டுட்டு போயிட்டாரு தெரியுமா? அத பத்தி கம்ப்ளைண்ட் பண்ணலாம் தான் வந்தேன். ஆமா, நீங்க ரெண்டு பேரும் என்னமோ சீரியஸா பேசிக்கிட்டு இருந்தீங்க, என்ன விஷயம்? இல்ல ஸ்ருதி, நீயே ஏதோ ஒரு பிரச்சனையில வந்திருக்க. ஐயோ, அதெல்லாம் சாதாரண விஷயம். ரவியை எப்படி அடிச்சு திருப்பணும்னு எனக்கு தெரியும், அவனை நான் பாத்துக்கிறேன், நீங்க விடுங்க. என்ன விஷயம் மீனா, ரொம்ப டென்ஷனா இருக்கீங்க, கோவமா பேசிட்டு இருந்தீங்களே அப்படின்னு ஸ்ருதி கேட்கும்போது மீனாவும் நடந்த விஷயங்களை எடுத்து சொல்றாங்க. ஸ்ருதி உடனே, என்ன மீனா, ஆன்ட்டியும் மனோஜும் சேர்ந்து நம்ம எல்லாரையும் கஷ்டப்படுத்த போறாங்களோ? ஒரு நாள் இல்ல நீங்க சொன்ன மாதிரி எல்லாரும் நடு ரோட்ல நின்னு நம்ம வீட்டை அப்படியே அண்ணாந்து பாத்துக்கிட்டு இருக்க போறோம், தங்குறதுக்கு வீடு இல்லாம ஆக்க போறாங்க இந்த ஆன்ட்டி அப்படின்னு ஸ்ருதியும் சொல்றாங்க. பலகுரலு, எனக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. பலகுரலு, எனக்கு ஒரு யோசனை வருது, அதுக்கு நீ தான் சரியான ஆளா இருப்ப. சிந்தாமணி கிட்ட இருந்து நம்ம வீட்டை மீட்டு எடுக்கணும்னா சிந்தாமணி மாதிரி யோசிக்கணும் பலகுரலு அப்படின்னு முத்து சொல்றாரு. மீனாவும், ஆமாங்க நீங்க சொல்றது ரொம்ப கரெக்ட் தான். முத்து, என்ன செய்யணும்னு சொல்லுங்க. நம்ம ஃபேமிலி நல்லா இருக்கணும்னா நான் என்ன வேணா செய்வேன். நான் அந்த வீட்டுல இல்லாம இருந்திருக்கலாம், நான் கோவத்துலதான் எங்க அம்மா வீட்டுக்கு வந்திருக்கிறேன். அதுக்காக நம்ம குடும்பத்துக்கு ஒரு பிரச்சனைனா நான் பாத்துட்டு சும்மா இருக்க மாட்டேன் முத்து, என்ன செய்யணும்னு சொல்லுங்க அப்படின்னு ஸ்ருதி கேட்ட உடனேயே முத்து சொல்றாரு, பலகுரலு, என்கிட்ட ஒரு பெரிய திட்டம் இருக்கு, அதன்படி செயல்பட்டோம்னு வை, கரெக்டா சிந்தாமணிய லாக் பண்ண முடியும் அப்படின்னு ஸ்ருதி சொல்லிட்டு வேகமா ஸ்ருதி 4-5 பேரை ஏற்பாடு பண்ணிக்கிட்டு சிந்தாமணி வீட்டுக்கு போறாங்க. சிந்தாமணி, என்ன என்ன தேடி எல்லாரும் வந்திருக்கிறீங்க, என்ன விஷயம்? நான் தான் எல்லாரையும் பார்க்க போவேன், எதுக்கு நீங்க வந்திருக்கீங்க அப்படின்னு சிந்தாமணி கேக்குறாங்க. கூட நிக்கிற அடியாளும், என்னங்க முன்னாடியே பர்மிஷன் வாங்காம அக்காவை பாக்குறதுக்கு இப்படி கும்பலா வந்திருக்கீங்க அப்படின்னு கேக்கும்போது, என்ன நீங்க, இவங்க பெரிய தொழிலதிபரு, ஒரு பூ வியாபாரத்துல ஆரம்பிச்சு அவங்க பல பிசினஸ் பண்றாங்க, ஒரு பொண்ணா இருந்து இவ்வளவு தைரியமா நின்னு இவ்வளவு பெரிய பிசினஸ் பண்ணிருக்காங்க. இது எல்லாமே பெண்களுக்கான மோட்டிவேஷனா இருக்கு. நீங்க எங்களுக்கு எல்லாத்துக்கும் ஒரு முன் உதாரணமா இருக்கீங்க. இது மகளிர் சங்கத்துல இருந்து நாங்கெல்லாம் உங்களுக்கு ஒரு பாராட்டு விழா ஏற்பாடு பண்ணியிருக்கிறோம். அதுக்காக தான் உங்களை பார்த்து பேசணும்னு வந்தோம். அதோட இந்த மாலை மரியாதை எல்லாமே உங்களுக்காகத்தான். உங்களுக்காக ஒரு விழாவே ஏற்பாடு பண்ணியிருக்கோம். இந்த இடத்துல மேடையெல்லாம் போட்டு உங்களுக்கு பாராட்டு விழா நடக்குது, கண்டிப்பா நீங்க வரணும் அப்படின்னு சிந்தாமணி கிட்ட கேக்குறாங்க. எனக்கு பாராட்டு விழாவா? நான் என்ன அப்படி சாதனை பண்ணிவிட்டேன்? எவ்வளவோ பெரிய பெரிய ஆளுகளா இருக்காங்க, எனக்கு போய் பாராட்டு விழாலாம் எடுக்கிறீங்க, இதெல்லாம் வேணாம், எனக்கு இதெல்லாம் பிடிக்காது அப்படின்னு சிந்தாமணி சொல்றாங்க. எல்லா பெண்களும் வலுக்கட்டாயமா சிந்தாமணி கழுத்துல சந்தன மாலையெல்லாம் போட்டு பெரிய பேப்பர்லாம் கொடுத்து தலையில கிரீடம் எல்லாம் வச்சு பாராட்டுறாங்க. சிந்தாமணிக்கு இதெல்லாம் பார்க்க பார்க்க அப்படியே சந்தோஷம் தாங்க முடியல. டேய், இதை எப்படி ஒரு வீடியோ எடுறா, நானு எம்புட்டோ வேலை செஞ்சிருக்கேன்டா, யாருமே என்ன பாராட்டுனது இல்ல, என்ன பாராட்டுறதுக்கு இப்படிலாம் கூட்டம் வரும்னு நினைக்கவே இல்ல அப்படின்னு சொல்லும் போது, ஏங்க உங்ககிட்ட ஆட்டோகிராஃப் வாங்கணும்னு நிறைய பேர் லைன்ல நிக்கிறாங்க, எல்லார்கிட்டையும் ஆட்டோகிராஃப் போட்டு கொடுங்களேன் அப்படின்னு கேட்கும்போது, கொடுங்க கொடுங்க நான் போடுறேன், ஏன் கையெழுத்து, ஐயோ எனக்கு சந்தோஷம் தாங்க முடியல, என்ன போய் ஒரு முன்னுதாரணமா எடுத்து எல்லா பெண்களும் என்ன பாராட்டும் போது கையெழுத்து போடாம இருப்பேனா, கொடுங்க நான் கையெழுத்து போடுறேன் அப்படின்னு எல்லார்கிட்டையும் பேப்பர் வாங்கி சிந்தாமணி கையெழுத்து போட்டு கொடுக்குறாங்க. நீங்க கண்டிப்பா வந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் கிளம்பிடுறாங்க. வாசல்லே ஸ்ருதி காத்துக்கிட்டு நிக்கிறாங்க. எல்லா பெண்களும் வந்தோடனே, மேடம் நீங்க சொன்ன மாதிரியே நாங்க சிந்தாமணிக்கு மாலையெல்லாம் போட்டு அவங்க கிட்ட ஆட்டோகிராஃப்லாம் வாங்கிட்டோம் மேடம், இந்தாங்க அதுக்கான பேப்பர்ஸ் அப்படின்னு சொல்லி கொடுக்கறாங்க. பேப்பர்ஸ ஸ்ருதி அழகா பாதிய மடிச்சுதான் கையெழுத்து வாங்கியிருக்காங்க. திருப்பி பார்த்தா பத்திரம் பத்திரம்னு தெரியாத அளவுக்கு மடிச்சுதான் ஸ்ருதி கையெழுத்து வாங்கியிருக்காங்க. முழு பேப்பரையும் விரிச்சு பார்த்தா பத்திரம் தெளிவா தெரியுது. சிந்தாமணி கையெழுத்து போட்டு கொடுத்துட்டாங்க. ஸ்ருதி வேகமா இதை எடுத்துக்கிட்டு மீனா முத்துவ பார்க்க போறாங்க. மீனா, முத்து சொன்ன மாதிரியே 10 பேப்பர்ல கையெழுத்து வாங்கிட்டேன். சரி பலகுரலு, இது போதும், இத வச்சு இப்ப பார், எனக்கு தெரிஞ்ச ஒரு ஆள் இருக்காங்க, அத வச்சு நான் வேலையை காட்டுறேன் பார் அப்படின்னு சொல்லி முத்து வேலைய செய்யறாரு. சிந்தாமணி, டேய் இன்னைக்கு பாராட்டு விழா வேற இருக்குடா, அதுக்கு முன்னாடியே நான் விஜயா வீட்டுக்கு போய் ஒரு பரதநாட்டியம் ஆடிட்டு வந்துடணும்டா. டான்ஸ் மாஸ்டர்ல அவங்களுக்கு அவங்க பாணியில ஆடி காமிச்சாதாண்டா புரியும் அப்படின்னு சிந்தாமணி 4-5 அடியாள்களோட விஜயா வீட்டுக்கு போறாங்க. அண்ணாமலை இருக்கும் போதே விஜயா வீட்டுல, என்ன விஜயா எப்படி இருக்க அப்படின்னு கேட்டுக்கிட்டே உள்ள போறாங்க. மீனா முத்து எல்லாருமே இருக்காங்க. என்ன சிந்தாமணி எப்பவும் மாஸ்டர்னு கூப்பிடுவீங்க, இப்ப என்ன பேரை சொல்லி கூப்பிடுறீங்க? என்ன விஜயா எப்பவுமே மாஸ்டர் மாஸ்டர்னு கூல கும்பிடு போட்டுக்கிட்டே இருக்க முடியுமா? இப்ப நானும் ஓரளவுக்கு வளர்ந்துட்டேன்ல, எம்பிட்டு நாள் குனிஞ்சிருக்கிறது, அதனாலதான் உங்க பேரை சொல்லி கூப்பிட்டேன். உங்க பேர் அதுதானே? ஆமா விஜயா, எப்போ இந்த வீட்டுக்கான வட்டியை கட்ட போறீங்க? வட்டி வளர்ந்துகிட்டே போகுது. இனி இந்த வீட்டுல நீங்க இருக்க முடியாது. வீட்டை எப்ப காலி பண்றீங்க? நோட்டீஸ் ஒட்டட்டுமா இல்ல இப்படி சொன்னாலே உங்களுக்கு போதுமா? ஆளுங்க வந்து உங்களெல்லாம் வெளியில புடிச்சு இழுத்து தள்ளணுமா அப்படின்னு சிந்தாமணி கேக்குறாங்க. விஜயாவுக்கும் மனோஜுக்கும் ஒண்ணுமே புரியல. ஆன்ட்டி என்ன நீங்க பேசுறீங்க? அம்மாட்ட என்ன இப்பெல்லாம் பேசுறீங்க? எதுக்காக நாங்க வீட்டை காலி பண்ணிட்டு போனோம்? நாங்க எங்க வீட்டை உங்கள்ட்ட அடமானம் வச்சோம்? ஏன் மனோஜ் பொடி பையல சும்மா இருடா. விஜயா என்ன விஜயா சின்ன பையல பேச விட்டுட்டு இருக்க அப்படின்னு சிந்தாமணி கேக்குறாங்க. விஜயா அதிர்ச்சியில இருந்து மீண்டு வர முடியாம, சிந்தாமணி என்ன சொல்றீங்க? என் பையனுக்காக 7 லட்சம் ரூபாய் கடன் வாங்கினேன், அதுக்காக வீட்டு பத்திரத்தை கொண்டு வந்து வச்சேன். அது எப்படி உங்களுக்கு நான் எழுதி கொடுத்ததா ஆகும் சிந்தாமணி? என்ன விஜயா, நீயும் உன் புருஷனும் கையெழுத்து போட்டு கொடுத்துட்டீங்க, அப்பனா அந்த வீடு என்னோடது தானே? மொத்தமா வித்துட்டு தானே காசை வாங்கின. இப்ப என்ன இன்னும் உட்காந்துகிட்டு இருக்க? கிளம்பு கிளம்பு அப்படின்னு சிந்தாமணி துணியே மாறுது. அண்ணாமலை கேக்குறாரு, விஜயா என்ன இது? என்னங்க சிந்தாமணி எங்க வீட்டுல வந்து ஏன் இப்படி பேசுறீங்க? நான் எப்ப உங்களுக்கு கையெழுத்து போட்டு கொடுத்தேன்? என்ன சார் நீங்க கையெழுத்து போட்டா என்ன, உங்க பையன் மனோஜ் உங்களை மாதிரியே கையெழுத்து போட்டா என்ன? எங்களுக்கு தேவை கையெழுத்து தான். வீடை எப்பவோ உங்க மனைவி எங்களுக்கு வித்தாச்சு, காசும் வாங்கிட்டாங்க, உங்க பையன் மனோஜ் தான் இதுக்கு சாட்சி அப்படின்னு சிந்தாமணி சொல்றாங்க. அண்ணாமலை பதட்டத்துல என்ன பண்றதுன்னு புரியாம படபடக்கும் போது, பா ஒண்ணு இல்லப்பா, எதுக்கு பதட்டமாகற? ஒண்ணுமே இல்லப்பா, இப்ப வருது பாரு இன்னொரு அணுகுண்டு. சிந்தாமணி மேடம் இப்போ நீங்க பேசிட்டீங்கல்ல, நாங்கெல்லாம் பேசுற நேரம், அமைதியா உட்காருங்க. பழகுரலே உள்ளவா அப்படின்னு சொன்ன உடனே பத்திரத்தோட உள்ள வராங்க. சிந்தாமணியை பார்த்து ஸ்ருதி கேக்குறாங்க, என்ன சிந்தாமணி ஆண்டி இங்க உட்காந்துட்டீங்க அப்படின்னு ஸ்ருதி கேக்கும்போது முத்துசுரர், என்ன பழகுரலு உனக்கு தெரியாதா? சிந்தாமணிக்கு இருக்கிறதுக்கு ஒரு வீடு கூட இல்ல, அப்புறம் எங்க போகும்? அதனாலதான் எங்க அம்மாட்ட கெஞ்சி இங்க தங்கிக்கலாமான்னு கேட்க வந்திருக்கு அப்படின்னு சொல்லும் போது சிந்தாமணிக்கு ஆவேசம் வந்து உட்கார்ந்தவங்க படக்குன்னு எந்திரிச்சு, என்ன சொல்ற? என்ன பதட்டமாகுதா? ஆதாரம் இருக்கு, நீங்க கையெழுத்து போட்டதுக்கான சாட்சியும் இருக்கு, ஆதாரம் இருக்கு. எல்லா பெண்களுக்கும் பாவம்னு எழுதி கொடுத்திருக்கீங்களே, யார் யார்கிட்ட நீங்க ஏமாத்தி எழுதி வாங்குனீங்களோ அவங்கவங்களுக்கே அந்தந்த வீட்டை எழுதி கொடுத்துட்டீங்க. மிச்சம் பத்தாதுன்னு சொல்லிட்டு உங்க தெருவுலயே அந்த செருப்பு தச்சிட்டு இருந்த தாத்தா பாட்டி இருந்தாங்களே, அவங்களுக்கு உங்க வீட்டை எழுதி கொடுத்துட்டீங்களே, இப்ப நீங்க வீடு இல்லாம தெருவுல தானே நிக்கிறீங்க சிந்தாமணி அப்படின்னு சொன்ன உடனே, டேய் என்னடா என்ன நம்ம பேசிக்கிட்டு இருக்க? சிந்தாமணி நாங்க சும்மா எதுவும் பேசல, தான் நீ கையெழுத்து போட்டதுக்கான வீடியோ ஆதாரம் இருக்கு, நீ பேசுனதுக்கான ஆதாரமும் இருக்கு, நீ கையெழுத்து போட்ட பத்திரமே ஆதாரமா இருக்கே அப்படின்னு கையெழுத்து போட்ட பத்திரத்தை எடுத்து காட்டுறாங்க. பாரு, நீ ஒவ்வொருத்தரையும் ஏமாத்தி வாங்கின இடத்தை எல்லாம் அவங்கவங்களுக்கே திரும்பி ஒப்படைச்சிடுறேன். என் வீட்டை நான் செஞ்ச பாவத்துக்காக என் தெருல செருப்பு தைச்சுக்கிட்டு இருக்க அந்த தாத்தா பாட்டிக்கு இனாமா கொடுத்துட்டு நான் கோயில் குளம்னு போறேன்னு எழுதி வச்சிருக்கிற பார், இதுக்கு சாட்சி கையெழுத்தும் நிறைய பேர் போட்டிருக்காங்க அப்படின்னு சொன்ன உடனேயே சிந்தாமணிக்கு தலையே சுத்துது. சிந்தாமணி தலை சுத்துதா, உட்காரு அப்படின்னு மீனா மறுபடியும் கிண்டல் பண்றாங்க. ஏய், நான் அப்படிலாம் கையெழுத்து போடலையே. அப்புறம் எங்க அம்மாவும் மனோஜும் மட்டும் உன்கிட்ட வீடை வித்தாங்களா? மனோஜ் செஞ்சது தப்புதான், அவனுக்கான பனிஷ்மெண்ட் இருக்கு, அதுக்காக வீட்டை ஏமாத்தி அடிச்சு புடுங்குவியாக்கும். நீ ஒரு விதத்துல அடுத்தவங்களுக்கு ஆப்பு வச்சீனா அதே மாடல்ல நாங்களும் உனக்கு ஆப்பு வைக்கணும்னு பிளான் பண்ணி நானும் மீனா ஸ்ருதி 3 பேரும் உனக்கு ஆப்பு வச்சாச்சு. இப்போ உனக்கு தான் சிந்தாமணி வீடு இல்ல, இன்னொரு பத்திரம் இங்க இருக்கு பாரு. விஜயா கிட்ட இருந்து அடிச்சு புடுங்கலான்னு நினைச்ச வீட்டு பத்திரத்தை விஜயா கிட்டே நான் குடுக்கறேன் அப்படின்னு கையெழுத்து போட்டிருக்க பாத்தியா அப்படின்னு முத்து காட்டுறாரு. விஜயாவுக்கு அப்படியே நெஞ்சில கைய வச்சு நிம்மதி கிடைக்குது. சிந்தாமணி வந்த வழிய பார்த்து போறியா இல்ல கழுத்தை புடிச்சு வெளியில தள்ளட்டுமா அப்படின்னு மீனா கேக்குறாங்க. சிந்தாமணி வாய மூடிக்கிட்டு அடியாள்களையும் கூட்டிக்கிட்டு அப்படியே வெளியில போறாங்க. விஜயா வேகமா வந்து மீனா கிட்ட கையெடுத்து கும்பிட்டு மன்னிப்பு கேட்டு நன்றி சொல்றாங்க. இப்படி போனா நல்லா இருக்கும். பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.